அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா sanipeyarchipalan 2025ஆம் வருடம் மார்ச் மாதம் சனிப்பெயர்ச்சி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பொதுவாகவே இந்த சனிப்பெயர்ச்சிங்கிறது நம்ம வாழ்க்கையவே மாற்றக்கூடிய ஒரு பயிற்சி அப்படின்னு கூட சொல்லலாங்க. ஏன் அப்படின்னா ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்கவங்க திடீர்னு அவங்க வாழ்க்கையிலேருந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டமான ஒரு நிலைமைக்கு வரலாம். அதே போல் திடீர்னு ஒருத்தங்களுக்கு ஒரு சில கஷ்டங்கள் வரலாம். இதனால் நம்ம ரொம்பவே எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய நேரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் சனிப்பெயர்ச்சி பலனாக ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் எப்படிப்பட்ட பலன் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது முக்கியம். நாம் இப்போது ரிஷப ராசியில் இந்த 2025ஆம் ஆண்டுக்கான சனிப்பெயர்ச்சி எப்படி அமைந்திருக்கு, அதற்கான பலன்கள்லாம் என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். குறிப்பிட்டு 29/3/2025 இந்த நாளில் சனி பகவான் கும்பராசியில இருந்து மீனராசிக்கு திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி மாறுறாரு. மீனராசிக்கு வரக்கூடிய இந்த சனி பகவான் தொடர்ந்து 3/6/2027, அதாவதுங்க 2.5 வருஷ காலத்துக்கு இந்த ராசியிலேயே சஞ்சாரம் செய்து அருளாசி வழங்குவார் அப்படின்னு சொல்லப்படுது. மீனராசியில இருந்து தன்னுடைய மூன்றாம் பார்வையால ரிஷபராசியும், ஏழாம் பார்வையால கன்னிராசியும், 10ஆம் பார்வையால தனுசு ராசியும் பார்க்கிறாரு. மேலும் ரிஷபராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் 12 ராசியில என்ன ராசிக்காரங்க அப்படிங்கிறதையும், அதோடு நீங்கள் திருநள்ளாறுக்கு போயிட்டு வந்திருக்கீங்க, வழிபாடு செய்திருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய கருத்துக்களையும், மேலும் சனி பகவானுக்கு போற்றி என்ற வாசகத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு சனிப்பெயர்ச்சியை பற்றியோ அல்லது ஜோதிட ரீதியாக வேறு சந்தேகங்கள் இருக்குது, அதை நீங்கள் கேட்டு முழுமையாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். ரிஷபராசிக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாக்கே வாழ்வு அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் இருப்பாங்க. எடுத்த காரியத்தையும் கொடுத்த வாக்கையும் காப்பாற்றக்கூடிய ரிஷபராசிக்காரர்களுக்கு பணப்புழக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தட்டுப்பாடு இல்லாமல் இருக்குன்னு சொல்லலாம். உங்களுடைய உழைப்பால் மற்றவங்களை வாழ வைப்பீங்க. யார் உங்களிடம் வாக்கு கொடுத்தாலும் அதன்படி அவர்கள் நடந்து கொள்ளாவிட்டா உங்களுக்கு கோபம் வரும். ஏன் அப்படின்னா நீங்கள் தன்மானம் நிறைந்தவர்களாகவும் எந்த சூழ்நிலையிலும் அடுத்தவர் மனம் புண்படாதபடி பேசுவதில் வல்லவராகவும் இருப்பீங்க. இந்த சனிப்பெயர்ச்சி உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுவரைக்கும் உங்கள் தொழில் ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் விலகி லாபஸ்தானத்துக்கு போகிறாரு. மூன்றாம் பார்வையால் ராசியையும், ஏழாம் பார்வையால் பஞ்சம பூர்வ புண்ணிய ஸ்தானத்தையும், 10ஆம் பார்வையால் அஷ்டமஸ்தானத்தையும் பார்க்கிறாரு. பலன்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சனிப்பெயர்ச்சியில் தேக ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்த வேண்டிய சூழ்நிலை உருவாகும். இதனால் உங்களுடைய செயல்களை குறிப்பிட்ட காலத்திற்கு முடிக்க இயலாமல் கூட போகலாங்க. அதே நேரம் பல சாதகமான நிலைமைகளும் வர இருக்கு. உங்களுடைய வெளியூர் மற்றும் வெளிநாட்டு தொடர்புகளை வலுப்படுத்துவீங்க. செலவுகள் உங்களுக்கு அதிகரிக்கும் என்கிறதால அவற்றை நீங்கள் ஈடுகட்ட பழைய கடன்களை வசூலிக்கிறது நல்லது. நீங்கள் விரும்பியபடி வீட்டுக்கு குடியேறுவீங்க. சுக போக வசதிகளை அனுபவிப்பீங்க. உங்களுடைய மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். உடல் உழைப்புக்கு ஏற்ற வருமானம் கண்டிப்பாக கிடைக்கும். அனைத்து செயல்களையும் பொறுமையுடனும் நிதானத்துடனும் செய்ய வேண்டியது அவசியம். உங்களுடைய ஆலோசனைகள் உங்களுக்கு கண்டிப்பாக பயன்படுத்துவதை விட மற்றவங்களுக்கு பயன்படும் அப்படிங்கிறது முக்கியங்க. நீரிழிவு நோய் மற்றும் கல்லீரல் நோய், இந்த நோயால் நீங்கள் கூடுதல் கவனத்தோடு இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த நோயெல்லாம் இருக்குது அப்படின்னு நீங்கள் சாதாரணமான ஒரு அசால்ட்டெல்லாம் இருக்கக்கூடாது. கண்டிப்பாக இந்த நோய் இருக்கிறவங்க இன்னும் கூடுதல் கவனம் செலுத்தணும். மது உள்ளிட்ட போதை பழக்கங்கள் உள்ளவங்க அதை விடுவதே ரொம்பவே சிறந்தது. மனதில் அவ்வப்போது தைரியமின்மை தோற்றுவிப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். இதே போல் அனைத்து செயல்களிலும் சந்தேகத்தோடு ஈடுபடுவீங்க. மற்றபடி உடல் பொலிவடையும் அப்படின்னு சொல்லப்படுது. உங்களை ஏமாற்ற நினைக்கக்கூடிய நண்பர்களுடைய சூழ்ச்சிகளை புரிந்து கொள்வீங்க. அதிகம் நீங்கள் கவலைப்படாம தேவையில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. புதிய முயற்சிகளில் இறங்கி அனுபவம் பெறுவீங்க. சிரமம் பார்க்காம சாகசங்களில் ஈடுபடுவீங்க. வருமானம் உங்களுக்கு சீராக இருக்கும். குடும்பத்தில் சுபகாரியங்களை நடத்துவீங்க. சிலர் குழந்தைகளை வெளிநாடுகளுக்கு அனுப்பி படிக்க வைப்பாங்க. உங்களுடைய முக்கிய திட்டங்கள் நிறைவேறும். இதனால உங்களுடைய ஆசைகள் ஒவ்வொன்றாக நிறைவேறும் அப்படின்னு சொல்லலாம். தொழிலை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொழிலில் ஏற்பட்ட சங்கடங்கள் நீங்கி முன்னேற்றகரமான திருப்பங்கள் உண்டாகும். கடன்களை திருப்பி அடைத்து புதிய சேமிப்புகள்லையும் ஈடுபடுவீங்க. நேர்முக மறைமுக எதிர்ப்புகள் கண்டிப்பாக உங்களுக்கு மறையும். உத்தியோகஸ்தர்களுடைய கோரிக்கைகளை மேலதிகாரிகள் உடனுக்குடன் பரிசீலிப்பாங்க. அலுவலகத்தில் அனுகூலமான சூழ்நிலைகள் காண முடியும் அப்படின்னும், சக ஊழியர்கள் நட்பு பாராட்டுவாங்க என்றும், இடையூறுகளை ஒரு பொருட்டாகவே கருத மாட்டீங்க என்றும், பண வரவுல சிறு தடைகள் ஏற்பட்டாலும் உழைப்புக்கு ஏற்ற ஊதியத்தை பெறுவதில் எந்த குறையும் ஏற்படாது. விரும்பிய இடமாற்றங்களை பெறுவீங்க. வேலை திறன் பளிச்சிடும். வியாபாரிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வியாபாரிகளுடைய திட்டங்கள் அனைத்தும் நல்ல லாபத்தை கொடுக்கும். கொடுக்கல் வாங்கல்ல சிறப்புகள் உண்டாகும். விற்பனை பிரதிநிதிகளை பல சந்தைகளுக்கும் அனுப்பி உங்களுடைய விற்பனைகளை களத்தை நீங்கள் பரவலாக்குவீங்க. இருந்தாலும் கூட்டாளிகளை கலந்து ஆலோசித்த பிறகே விரிவாக்கம் செய்ய முடியும். மற்றபடி திறமையோடு நீங்கள் செய்து வரக்கூடிய வியாபாரத்தால் உங்களுடைய கௌரவமும் அந்தஸ்தும் உயரும்.
அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் தொண்டர்களுடைய ஆதரவோடு நீங்கள் செயற்கரிய செயல்களை செய்வீங்க. எதிரிகளால் நீங்கள் கஷ்டங்கள் உண்டாகாது என்றாலும் உங்கள் மீது ஒரு கண் வைக்கிறதும் எதிர்காலத்துக்கு இது நல்லது அப்படின்னு சொல்லலாம். சச்சரவுகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மாட்டிக்கொள்ள வேண்டாம். கலைத்துறையினர் கடினமாக உழைத்தால் துறையில் கண்டிப்பாக வெற்றி வாகை சூட முடியும். மற்றபடி உங்களுடைய வேலைகளை குறிப்பிட்ட காலத்துக்குள் முடித்து விடுவீங்க. உங்களுடைய திறமைகளை மக்கள் ஏற்றுக்கொள்வாங்க அப்படின்னு சொல்லலாம். அதே சமயம் உங்களுடைய வெளிவட்டார பழக்க வழக்கங்களில் மிகவும் கவனத்தோடு இருக்கிறது, சக கலைஞர்களை அனுசரித்து நடந்து கொள்வது நல்லதுங்க. பெண்மணிகளுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நன்கு யோசித்த பிறகே பிறருடைய வார்த்தைகளை நம்ப வேண்டும் அப்படின்னும் கணவரிடமும் குடும்பத்தாரிடமும் விட்டு கொடுத்து நடந்து கொள்வது நல்லதுங்க. இல்லத்தில் திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகளை நடத்தி மகிழ்வீங்க. எவரிடமும் மனம் திறந்து பேச வேண்டாம். உங்களுடைய கடமைகளை நீங்கள் சரிவர செஞ்சீங்க அப்படின்னாவே எல்லாமே உங்களுக்கு சரியாக கிடைக்குங்க. மாணவ மணிகள் கடினமாக உழைத்து படிப்பதன் மூலமாக நல்ல மதிப்பெண்களை பெறுவீங்க. சிலருக்கு வெளியூர் சென்று கல்வி பயிலக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். மனக்குழப்பங்களில் இருந்து விடுபடுவீங்க. தீய நண்பர்களுடனான நட்பை துண்டிப்பீங்க. உங்களுக்கு உள்ளரங்கு விளையாட்டுகளில் ஈடுபாடு அதிகமாக இருக்கும். அதில் சாதனையும் படைப்பீங்க. கார்த்திகை 2, 3, 4 பாதங்களுக்கு எப்படிப்பட்ட பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு காரியத்திலும் சரியான முடிவுக்கு வர முடியாமல் தடுமாற்றம் உங்களுக்கு இருக்கலாங்க. மற்றவர்களுடைய கருத்துக்களை ஏற்றுக்கொள்ள முடியாத நிலை உண்டாகி அவர்களுடன் பகை ஏற்படலாம். மேலும் சாமர்த்தியமாக எதையும் சமாளிக்கக்கூடிய துணிச்சல் உங்களுக்கு வரும். பண வரத்து உங்களுக்கு திருப்தியை கொடுக்கும். எதிர்ப்புகள் குறையும். ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் குறையும். புதிய ஆர்டர்கள் பெறுவதில் தடுமாற்றம் உண்டாகலாம். எந்த வேலையை முதல்ல கவனிப்பது என்ற குழப்பமும் வரலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க டென்ஷனாக காணப்படுவீங்க. அதை குறைச்சிக்கிறது நல்லது. மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன் அமையும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 1 மற்றும் 2ஆம் பாதங்கள் குடும்பத்தில் இருப்பவர்களுடைய செய்கைகள் உங்களுடைய கோபத்தை தூண்டுவதாக இருக்கும். கணவன் மனைவிக்கு இடையே கருத்து வேற்றுமை ஏற்படலாம். சிற்றின்ப சுகம் குறையலாம். பிள்ளைகளுடன் அனுசரித்து செல்வது நல்லது. வாகனங்களில் செல்லும் போது பயணங்களின் போது கூடுதல் கவனம் தேவைப்படுது. பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு என்ன சொல்லப்படுது? முடிந்தால் திருப்பதி சென்று பெருமாளை தரிசனம் செய்துட்டு வாங்க, கண்டிப்பாக நல்லது. கோளாறு உங்களுக்கு இருந்தால் கூட சரியாகும். திருப்பதிக்கு நீங்கள் அன்றாடம் பாராயணம் அவருடைய திருப்பதிகத்தை பாடுவது நல்லது. தாமரை மலரை பெருமாளுக்கு சாற்றி வர பொருளாதார நிலை கண்டிப்பாக உயரும் அப்படின்னு சொல்கிறாங்க.
இது மட்டும் இல்லாமல் மேலும் ரிஷபராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள்லாம் சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சனிப்பெயர்ச்சி என்பது உங்களுக்கு அனைத்தும் கலந்த ஒரு விஷயமாகவே தான் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். மேலும் நீங்கள் கண்டிப்பாக கடவுளுடைய வழிபாடை மேற்கொண்டுட்டு வந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக அதற்கான நல்லதொரு பலனை பெறுவீங்க. இந்த சனிப்பெயர்ச்சியை நீங்கள் கவனித்து பார்க்குறது நல்லது. என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் நம்ம ரிஷபராசிக்காரர்களுக்கு சனிப்பெயர்ச்சி பலனாக என்ன மாதிரியான பலன்கள்லாம் சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.